ஐயா, இன்னைக்கு என்ன ஃபங்க்ஷன் ஐயா? இவ்வளவு பேர் இங்க வந்துட்டு இருக்காங்க கோயிலுக்கு, கோட்டைமேடுக்கு.
இது வந்து முருகனுக்கு திருக்கல்யாணம் நடக்குதுங்க.
அதான் இவ்வளவு ஸ்பெஷலா எல்லாம் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க.
ஆமா, இங்க ஃபேமஸா இருக்கும்.
ஃபேமஸ்.
சிறப்பு வாய்ந்த கோயில்.
வரீங்க, எங்க இருந்து வரீங்க?
கீழப்பட்டுப்பட்டியா, யூனியன் ஆஃபீஸ் பக்கத்துல.
சரிக்கா, இதோட
இங்க வந்ததுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குயா.
நல்லா இருக்கும்.
ஃபேமிலிக்கெல்லாம் நல்லா இருக்குயா.
பெரிய முருகன் வேஷம் எல்லாம் போட்டு கூட்டிட்டு வந்திருக்கீங்க, என்ன இதோட ஸ்பெஷல்?
எல்- எல்லாம் என்ன வேண்டிக்கிட்டாலும் நடக்கும். அது இல்லாம இது நம்ம ஊர் கோயில்ல, அதனால கொஞ்சம் சிறப்பாவே பண்ணணும்ல.
அழகென்ற சொல்லுக்கு முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா.
கோட்டைமேட்டில் நடக்கிற திருக்கல்யாணம் ரொம்ப சிறப்பாக நடக்கும்.
உலகிலே பொருளேது முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா.
அம்மா, எங்க இருந்து வந்திருக்கீங்க?
தஞ்சாவூர்ல இருந்து வந்திருக்கப்பா. எங்க பாப்பா குளத்தலையில இருக்கு. காரம்பார் கோயில்ல பார்த்துட்டு இங்க பார்க்கணும்னு வந்திருக்கோம்.
கொடும் சூரரை போரிலே வென்ற வேல் முருகா, சுடராக வந்த வேல் முருகா, கொடும் சூரரை போரிலே வென்ற வேல் முருகா. கனி
சோகமா நடந்தது. அரோகரா. திருச்செந்தூர்ல கல்யாணம் பார்த்த மாதிரி ஒரு சந்தோஷம். இத வருஷம் வருஷம்
எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி சந்தோஷமா நடந்துருச்சு. எங்களுக்கு அதுவே மிகப்பெரிய சந்தோஷம்.
குட்டப்பட்டி.
குட்டப்பட்டியில இருந்து இங்க கல்யாணத்தை பார்க்க வந்தியா?
ஆண்டியாய் நின்ற வேல் முருகா, உன்னை
கோயில் சிறப்பான கோயில், சக்தி வாய்ந்ததுன்னா வேண்டுதல் வச்சுட்டு போனா அது நடக்காது.
நம்ம வெளியூர்ல இருந்து எல்லாம் எல்லாம் வந்துட்டு இருக்கு.
இன்னைக்கு நிறைய பேர் வர்றாங்க, வேண்டுதல் செய்யறாங்க. அவங்க கேட்டது நடக்குது. அவங்க வந்து வேண்டிக்கிட்டதை செஞ்சுட்டு போறாங்க.
அப்பன் முருகனையும் தாயார் இரண்டு வள்ளி தெய்வானையும் பார்த்ததுல மனம் ரொம்ப திருப்தியா இருக்கு.
நல்லா சிறப்பாக செஞ்சிருந்தாங்க.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? நடத்திருக்கோம். கல்யாணம் எப்படி இருக்கு?
இந்த எட்டு பட்டியல வந்து இது வரைக்கும் இல்லாத ஒரு சம்பவம் இது.
சாப்பிட்டீங்களா?
போறப்ப சாப்பிட்டு போறோம். அன்னதானம் நடந்துகிட்டு இருக்கு. போறப்ப சாப்பிட்டு போறோம், மொய்யும் வச்சுட்டு போறோம்.
அடுத்து இவ்வளவு சிறப்பாக கல்யாணம் நடந்திருக்கு முருகப்பெருமானுக்கு. அதை சிறப்பாக நடத்தி முடித்த இந்த கோட்டைமேட்டு ஊர் பொதுமக்களுக்கு முதல் முதலாக நன்றி.
சாப்பாடுலாம் எப்படி இருந்துச்சு?
எல்லாமே அருமையா இருந்துச்சு.
கல்யாணம் எப்படி இருந்துச்சு? திருக்கல்யாணம்
நல்லா இருந்துச்சு, சிறப்பா இருந்துச்சு.
வருஷம் முதல் முதல் நாள் போன வருஷம் நாங்கள் வேண்டிட்டு போனோம். எல்லாம் அடியார்கள்லாம் சேர்ந்து ஒரு உற்சவ சிலை நம்ம ஊருக்கு வந்தால் பரவாயில்லையே, கோட்டைமேடு காளியம்மன் கோயிலுக்கு வந்தால் பரவாயில்லையே நினைச்சாங்க. அவங்களோட வேண்டுதலுக்கு இணங்க முருகப்பெருமான் அவங்கள தேடி வந்துட்டாரு. ரொம்ப சந்தோஷம், சிறப்பாக நடந்தது.
சக்தி உமை பாலனே முருகா, சக்தி உமை பாலனே முருகா.
திருக்கல்யாணம் பிரம்மாண்டமான முறையில் நடத்தி வைத்திருக்கிறார்கள். அதுபோல மேன்மேலும் இன்னும் வளர்ந்து எல்லா மக்களுக்கும் கடவுளுக்கும் எல்லாம் முருக பக்தர்கள்.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
சீகம்பட்டி. இது போல வருஷம் வருஷம் இன்னும் சிறப்பாக நடக்க வேணும்.
நான் இதோட நாலாவது வருஷம் வர்றேன். ஒவ்வொரு ஆண்டும் நான் வரும்போது எனக்கு ஒரு மாற்றம் தெரியுது.
நல்லா சிறப்பாக நல்லா நல்லா சிறப்பாக நல்லா இருக்கு.
என்னால் பேசவே முடியல, பூரிப்பாக இருக்குது. அந்த அளவுக்கு வந்து என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. உணர்ச்சி, பூரிப்பு,
கும்பல், சரியான கும்பல். இந்த அளவுக்கு நாங்களே எதிர்பார்க்கல, அவ்வளவு கும்பல் வந்திருக்கு. நல்லபடியா முருகன் எல்லாத்துக்கும் வழி காட்டுவாரு. நல்லா பக்தியோட இருங்க.
சென்ற வருஷத்தோட இந்த வாரம் இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அடுத்த வருஷம் இன்னும் சிறப்பாக இருக்கும்.
ஒரு திருக்கல்யாணத்தை பத்தி தங்களுடைய கருத்து?
இதை பற்றி நாங்கள் சொல்கிறத விட இங்கே வந்திருக்க முருக பக்தர்கள் சொன்னதான் சிறப்பாக இருக்கும். இதை நடத்துகிறவங்க நாங்கள், இதை நாங்கள் நிறைகுறையாக செஞ்சோமா இல்லை சிறப்பாக செஞ்சோமான்னு இங்கே வந்திருக்க முருக பக்தர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
இருக்கலே பிரம்மாண்டமாக அந்த டைம் பண்ணியிருக்காங்க. எங்களுக்கே இந்த உள்ளூர்னு சொல்கிறதுக்கு எங்களுக்கே பெருமையாக இருக்குது.
கல்யாணத்தில் கலந்துக்கிட்டவங்க நல்லா வேண்டிக்கிட்டு கல்யாணம் ஆகணும்னு வேண்டிக்கிட்டு போனீங்கன்னா கல்யாணம் நடக்கும். குழந்தை வேணும்னா குழந்தை பிறக்கும். அதனால இந்த முருகனை நல்லா வேண்டிக்கிட்டு போங்க. உங்க நீங்கள் என்ன மனதார வேண்டுறீங்களோ அது உங்களுக்கு உடனே ஈடேறும்.
பார்த்துருக்கீங்களா?
ஆ, பார்த்துருக்கேன். இது மாதிரி திருக்கல்யாணம் எங்கேயுமே பார்த்ததில்ல. அருமையாக இருக்குது.
கோட்டமேட்டில் வருஷம் வருஷம் சிறப்பான முறையில் வந்து திருக்கல்யாணம் நடந்துட்டுருக்கு. இந்த தடவை என்ன சிறப்புன்னா, புதுசாக ஊர் மக்கள்லாம் சேர்ந்து இந்த வள்ளி தெய்வானை சுப்பிரமணியரோட புது விக்கிரகத்தை முதல்ல கும்பாபிஷேகம் பண்ணாங்க. அதிலே பெரிய சந்தோஷம். அதை தொடர்ந்து இந்த அபிஷேகம் புறப்பாடெல்லாம் பண்ணாங்க. அதை தொடர்ந்து இந்த திருக்கல்யாணம் இந்த வருஷத்தெல்லாம் காட்டி இந்த சுப்பிரமணியர் வந்து திருக்கல்யாணம் பண்ணினது ரொம்ப சிறப்பாக இருந்தது. அப்படி
திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நடைபெற்று மக்கள் ஆனந்தமாக உற்சாகமாக இருக்காங்க. இந்த நாலு வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கான். எல்லா கோயிலும் மாதிரி நம்ம ஊர் சிறப்பாக தான் இருக்குது. புதுசாக ஆரம்பித்தாலும் கிராமத்தில் வெகு விமர்சையாக நல்லா இருக்கும்.
நம்ம மக்கள்லாம் இன்னைக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்காங்க. அதில்
மேலும் கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு கல்யாணம் ஆக வேண்டி மக்கள் சுபசமாக இருக்கணும், எல்லா வேண்டுதல் வச்சுருக்காங்க. அடுத்த வருஷம் முருகன் அருளால் எல்லா வேண்டுதலும் நிறைவேற்று மீண்டும் நல்லா இருக்குது. இந்த அன்னதானம் சாம்பார் ரசம் வடை பாயசத்தோடு நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது, நன்றாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நான் இன்றைக்கி ஃபுல்லாக விரதம் தான், இன்றைக்கி தான் சாப்பிட போகிறேன்.
அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும்.
ஆனால் இன்னைக்கு உலகமே திரும்பி பார்க்க மாட்டா நம்ம இருக்கிறோம். மேலும் மேலும் இந்த வருஷம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேத்துக்கு அன்னதானம், ரசம், சாம்பார், பொரியல், கூட்டு, கல்யாணத்துக்கு ஒரு கல்யாணத்துக்கு என்னென்ன சாப்பாடு போடுறோமோ எல்லாம் போடுறோம். சாப்பிட்டு அவங்க விருந்தில் எல்லாம் சாப்பிட்டு கலந்துக்கிட்டு மொய்யும் வச்சுட்டு போகிறாங்க. எல்லாத்துக்கும் இறைவன் இருப்பார்.
சாப்பாடு எப்படி? சாப்பாடுலாம் எப்படி?
சாப்பாடு சூப்பராக இருக்குது, அருமையாக நல்லா செஞ்சுருக்காங்க.
எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு?
எல்லாமே சிறப்பாக இருக்குது. பாயாசம், அப்பளம், வடை, சாம்பார் அனைத்துமே சூப்பராக இருக்குது. புளிக்குழம்புலேருந்து மோர்லேருந்து ரசத்துலேருந்து அனைத்துமே சூப்பராக சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பக்காவாக இருக்குது. இவ்வளோ கிராமத்தில் இவ்வளோ பெரிய அரேஞ்ச்மெண்ட் பண்ணி இவ்வளோ க்ரௌடை கூட்டி சாப்பாடு போடுறது பெரிய விஷயம். வருஷம் வருஷம் இந்த மாதிரி நடக்கணும்னு முருகனை பார்த்துக்கணும். எல்லாத்துக்கும் முருகன் நல்லா ஆசி தரணும்.
ரொம்ப அற்புதமாக பார்த்தீங்கன்னா எங்கள் கோயிலில் வந்து சிற்பம்லாம் செஞ்சு கொடுத்துருக்கீங்க. எல்லாமே வந்து பார்த்துட்டு சொல்கிறாங்க, முக அமைப்பெல்லாம் எல்லாமே அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
பெருமை காத்த இது என்கிட்டலாம் ஒன்றும் இல்லை. பகவான் எனக்கு பூந்து எனக்கு அந்த வேலையை கொடுக்குறாரு. அவர் தான் செய்யறார், நான் செய்யலை. நான் ஒரு கருவி தான். எனக்கு ஒன்றுமே இல்லை, எங்கேயும் போய் கற்றுக்கவும் இல்லை.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்கம்மா?
ஐயர்மலைப்பா.
இப்போ ஐயர்மலையிலலாம் திருக்கல்யாணம் நடந்து
அன்னதான கூடத்தில் இருந்ததுனால எங்களால் போய் நேரடியாக பார்க்க முடியலை முருகனுக்கு திருக்கல்யாணத்தை. ஏன்னா நாங்கள் அன்னதானத்திலேயே இருந்தோம். அப்புறம் வந்து நேரடியாக சந்தோஷமாக பார்த்துட்டோம் வந்துட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. போன வருஷம் நாங்கள் வந்து பார்த்ததுக்கு இந்த வருஷம் ஒரு அதிக வளர்ச்சி நல்லா இருக்கு.
ஊர் பொதுமக்களுக்கு ரொம்ப நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நல்ல முறையில் நடந்துச்சு. சீரும் சிறப்புமா எல்லாம் இருந்து எல்லாம் ஒற்றுமையாக பண்ணி கொடுத்தீங்க. வருஷம் வருஷம் இதே மாதிரி பண்ணி கொடுக்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.
எங்கள் ஊரில் நடக்கிறது வந்து நல்ல விசேஷமாக இன்னைக்கு சிறப்பாக நல்லா நடந்திருக்குது. நாங்கள் அதை பெருமையாக நினைக்கிறோம்.
எங்கள் ஊர்ல நடந்தது எங்களுக்கு ரொம்ப சிறப்பாக பெருமையாக இருக்கு.
அவ்வளோ கும்பல், அவ்வளோ சாமி தரிசனம்லாம் எல்லாருமே வந்து நல்லபடியாக வந்து பார்த்துட்டு போகிறாங்க. எனக்கு அது வரையும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இப்போ வந்து எங்கள் ஊருக்கு வந்து நீங்கள் விருப்பப்பட்டு ஊஞ்சல் பீடம்லாம் செஞ்சு கொடுத்துருக்கீங்க.
எனக்குன்னு தோணுச்சு நான் இதை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு. நானும் என் மச்சானும் சேர்ந்து ரெண்டு பேரும் செஞ்சு சேர்ந்து செஞ்சு கொடுத்துருக்கோம். எனக்கு ஆண்டவர் நல்லபடியாக தான் என்னை வச்சிருப்பாருன்னு நான் நம்புகிறேன். மேலும் நிறைய கோயிலுக்கு செய்யணும்னு நாங்கள் விருப்பப்படுறோம்.
இருந்துச்சு?
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு? நம்ம ஊர்ல நடத்திருக்கோம், எல்லாமே சேர்ந்து நடத்திருக்கோம். எப்படி இருக்கு?
செம்மையா இருந்துச்சு பார்க்க.
ஆ நல்லா இருந்துச்சுண்ணா.
நல்லா இருந்துச்சுண்ணா. நல்லா இருந்துச்சு.
மீண்டும் மீண்டும் இதே மாதிரியா நல்ல முறையா நல்லா சிறப்பாக நிகழ்ச்சியா மீண்டும் நல்ல முறையா நடத்த உங்கள்
எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு. நல்லா
எல்லா இடத்த பார்க்கும் போது இங்க கொஞ்சம் நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கு. பக்கத்துலயே பாக்குற மாதிரி இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. மீதி இடத்துல கம்ஃபர்டபுள்
கிராண்டா இருக்கு, நல்லா இருக்கு.
திருக்கல்யாணம் எப்படி இருந்துச்சு நம்ம ஊர்ல?
பரவாயில்ல, வருஷம் வருஷத்தோட இந்த வருஷம் ரொம்ப மிக சிறப்பான முறையில் நடந்துச்சு. வருஷம் வருஷம் இதே மாதிரி நடந்தால் நல்லா இருக்கும்.
திருக்கல்யாணம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. போன வருஷமும் வந்தேன், இந்த வருஷமும் ரொம்ப நல்லா இருக்கு. போன வருஷம் மூணு வரைக்கும் திருமணம் பண்ணாங்க, இந்த வருஷம் உற்சவம் பண்ணாங்க.
குன்றுதோறும் குமரன் இருப்பான் என்பது நம்மளுடைய ஐதீகம். தமிழ் கடவுள், தமிழகத்தில் தோன்றிய முதல் கடவுள், குறிஞ்சி நில கடவுளாக விளங்கிய அந்த முருகனுக்கும் நம் கோட்டைமேட்டிலும் வரலாற்று சிறப்புமிக்க ஏழாவது படை வீடு அளவிற்கு சிறப்பாக நடத்தியிருக்கக்கூடிய இந்த கோட்டைமேடு ஊர் பொதுமக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்களுக்கு குறை நிறை இருந்தால் சொல்லுங்க.
இல்லை, குறைகள்னு எதையுமே சொல்ல முடியாதுங்க. நிறைய தான் நிறையா சொல்லலாம். இன்றைக்கி வந்து நம்ம கோட்டை காளி கோவிலோட நம்மளுடைய புத்தக வெளியீட்டு விழா, இந்த நிகழ்ச்சி வந்து நம்ம திருக்கல்யாணத்தை முன்னிட்டு சிறப்பாக நடந்தேறி இருக்கு. நம்ம திருச்செந்தூரில் எப்படி திருக்கல்யாணம் பார்த்தோமோ அந்த ஒரு சிறப்பான ஒரு மன நிறைவு வந்து இன்றைக்கி தந்துச்சு.
நம்ம வைகநல்லூர் பஞ்சாயத்தில் எங்கேயும் நடைபெறாத திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. மூலவரில் இருந்து உற்சவரை கொண்டு வந்து வச்சு இன்றைக்கி எல்லா பொதுமக்களும் வந்து தரிசனம் பண்ணிட்டு மனமாற சாப்பிட்டு அவர்களுக்கு மன திருப்தியுடன் செல்லுகிறார்கள். அதை பார்க்கும் பொழுதே நமக்கே மன திருப்தியாக இருக்கிறது. இது
நம்ம ஊரில் ரொம்ப அருமையாக பண்ணிட்டோம். ஐயர் மலை மற்ற பக்கம் பார்த்துருக்கோம், பார்த்தாலும் நம்ம ஊரில் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கோங்க.
உள்ளன்போடு நான் பேசுறது ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. இப்படி ஒரு விஷயத்தை கிடைச்சதுல மிக பெரும் பாக்கியமாக தான் கருதுகிறேன். தினந்தோறும் வந்து அந்த இறைவனுடைய அருளை பெற்றதுனால மிக பெரும் புண்ணியமாக நான் கருதுகிறேன்.
வேண்டதெல்லாம் எல்லாம் நடக்கும். நம்ம முருகர் நம்ம ஊருக்கு வந்தது நல்லா சிறப்பாக இருக்குது.
நல்லா எல்லாத்துக்கும் நல்லா திருப்தியாக சாப்பாடு போட்டு எல்லாம் முடிச்சாச்சுங்க. முடிஞ்சு அவ்வளோதான். சாமி ஊர்வலம் போகுது, அதான் நல்லா இருந்தது.
ஆமாங்க, நாங்கள் தான் போட்டுருக்கோம் எல்லாத்துக்கும்.
எத்தனை பேர் வந்து சாப்பிட்ருப்பாங்க?
ஒரு ஆயிரம் பேர் சாப்பிட்ருப்பாங்க.
கமெண்ட் சொன்னாங்களா எதுவும்?
அதெல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ சாம்பார், ரசம், புளிக்குழம்புலாம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
பொரியல், வடை, பாயாசம் எல்லாம்
கொடுத்த எல்லாத்தையும் திருப்தியாக வச்சுக்கோ எல்லாத்துக்குமே.
எத்தனை பேர் சாப்பிட்ருப்பாங்க?
ஒரு ஆயிரம் பேர், சுமாராக ஒரு ஆயிரம் பேர் சாப்பிட்ருப்பாங்க.
முருகனை பார்த்தீங்களா? முருகன் எப்படி இருந்தார்? நல்லா இருந்தாரா? அழகா இருந்தாரா? இருந்துச்சு.
திருக்கல்யாணம் ரொம்ப சிறப்பாக அமைந்திருந்துச்சு. எந்த ஒரு குறையும் கிடையாது. நல்லா நிம்மதியாக இன்னும் ஆயிரம் பேர்த்துக்கு சாப்பாடு போட்டாங்க. நல்லா கும்பலும் அதிகம்.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
கட்டாரிப்பட்டி.
உணவுலாம் எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருக்குங்க.
உணவுலாம்.
Really happy. ஏழாவது கோட்டையின் வரலாற்று கோயில் அப்படின்ற ஒரு புத்தகத்தையும் வெளியிட்டிருக்கிறோம். வரலாற்றை பற்றியான வீடியோவையும் யூடியூப் சேனலில் வெளியிட்டிருக்கிறோம். எல்லாருமே கண்டிப்பாக கோட்டை காளியம்மன் அப்படின்ற யூடியூப் சேனல், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ரியலி ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கோட்டைமேடு பெரிய சிறப்பு அப்படின்னா நம்ம கோட்டைமேடு ஊர் மக்கள் எல்லாம் வசூல் பண்ணி உற்சவர் சிலை செஞ்சு அதை இந்த வருஷம் வச்சதை ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணிருக்கோம். ஒரு eight hundred to thousand peoples வந்து கண்டிப்பாக இங்கே வந்து சாப்பிட்ருக்குறாங்க. கண்டிப்பாக அடுத்த வருஷம் இன்னும் சிறப்பாகவும் இன்னும் க்ரியேட்டிவாக பண்ணலாங்கிறத யோசிச்சு நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நீட்டாக பண்ணுறதுக்கான சான்சஸை வந்து ரெடி பண்ணுவோம். Really thanks.